Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோவான் பதினொன்று இருபத்தி ஏழு. இயேசு, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது இயேசுவினுடைய சமாதானம், இரண்டாவது நமது இருதயம் கலங்காமல் இருப்பது. இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்கள் எப்பொழுது நம் வாழ்விலே நிகழும்? எனக்கு பிரியமானவர்களே, நாம் கர்த்தரிடம் முழு விசுவாசம் வைக்கும் பொழுது, அவரையே நம்பி ஜீவிக்கும் பொழுது அவருடைய சமாதானம் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, அவர் நமது இருதயத்தை கலங்காமலும் பயப்படா பயப்படாமலும் இருக்க செய்வார். எனக்கு பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காதீர்கள், எதை குறித்தும் திகைக்காதீர்கள். கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது நம் வாழ்விலே அனைத்து காரியங்களும் நமக்கு நன்மையாகவே முடியும். ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகின்றார், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி இருக்கின்றார். எனவே நம் வாழ்விலே ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அவரையே நாம் போற்றி, அவரையே துதித்து அவருக்காக வாழ முற்படுவோம். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் நமது இருதயங்களை ஆள கடவது. அது மட்டுமல்ல, அவருடைய சமாதானம் நமது இருதயத்திற்குள் வரும் பொழுது நாம் எதை குறித்தும் கலங்காமலும் பயப்படாமலும் திகைக்காமலும் இருக்கும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது சமாதானத்தை எங்களுக்கு நீர் கொடுப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் நீர் வைத்திருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீரே காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.